சிறந்த சமூக செயல்பாடு மற்றும் கலையார்வம் போன்றவற்றில் தொடர்ச்சியாக செயலாற்றி வந்தமைக்காக மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த இருவருக்கு விருதுகள் கிடைத்துள்ளன. வவுனியா மாவட்ட அறிவியல் மற்றும் சமூக மேம்பாட்டு நிறுவனத்தின் ஏற்பாட்டில் துறைசார் இளைய மூத்த ஆளுமைக்கான விருது வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் வவுனியா சுத்தானந்தா கலைக்கலாசார அரங்கில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் நாடு முழுவதும் உள்ள தமிழ் கலைஞர்கள், சமூக ஆர்வலர்களுக்கான சிறந்த ஆளுமைகள் தெரிவு செய்து அவர்களுக்கு கௌரவிப்பு மற்றும் விருது வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த சிறந்த சமூக ஆர்வ குறும்பட இயக்குநருக்கான விருது மன்னார் பேசாலையைச் சேர்ந்த செல்வரட்னம் டிலக்ஷன் அவர்களுக்கும், மன்னார் பேசாலை கிராமத்தைச் சேர்ந்த மார்க்கஸ் டிவைன்சி அவர்களுக்கு இளம் முயற்சியாளர் விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இறுதியாக தயாரிக்கப்பட்ட மாயத்தோற்றம் மேலும் சமூக விழிப்புணர்வு சார்ந்த ஆவணப்படங்கள் என்பன உருவாக்கம் செய்து சமூக மட்டங்களில் காட்சிப்படுத்தி வந்ததற்கு இந்த விருது சிறப்பாக டிலக்ஷன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது.